Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ராகேஷ் வந்து அவங்க சொந்த வீட்டுக்கே வந்துட்டாங்க. யார் மூலியமாடா நம்ம இருக்கிற இடம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்கிறப்ப, ஏங்க என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக ராகேஷை வந்து ஒரு ரூம்குள்ளே வச்சு பூட்டிடுறாங்க. அவங்க ஒய்ஃபு என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு திட்டிகிட்டு இருக்காங்க அவங்க மனைவி. நீ பண்ணுறது எல்லாமே வந்து தப்பு, நீ திருந்து, வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, வேணாண்டி எதுவும் பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொல்லும்போது சூர்யாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ராகேஷ் வேறு எங்கேயுமே இல்லை, எங்கள் வீட்டில் தான் இருக்காங்க, நீங்கள் வேகமாக வாங்கன்னு சொன்னோன்னா ராகேஷோட வீட்டுக்கு வந்து வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. பூங்குன்றமோ சூர்யாவும் மாதம் வந்து கார் ஓட்டிகிட்டு வந்துகிட்டு இருக்காப்புல. என்ன இவ ஃபோன் அடித்து சொல்லிடுவாளா, ஒன்றும் புரியலையே. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து சூர்யாவும் அவங்களோட அசிஸ்டண்ட்டும் வந்துடுவாங்க. உங்களால் இனிமேட்டு இங்கேருந்து தப்பிக்க முடியாது, நான் கதவை திறக்க மாட்டேன், நீங்கள் செஞ்ச பாவத்தை வந்து நான் தான் வந்து தீர்த்து வைக்கணும், தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க, நான் கதவு திறந்தேன்னு வச்சுக்கோங்களேன் நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிறது அப்படியே வந்து உங்களை நோக்கி வரும், இதெல்லாம் தேவையாங்கிற மாதிரி அந்த இடத்துல கேட்கும்போது, ஏய் பிரச்சனை பண்ணாதடி அப்படின்னு சொல்லி ஆச்சா புச்சான்னு கத்துறாங்க. இருப்பினும் நம்ம ராகேஷோட மனைவி வந்து கதவை திறக்கிற மாதிரியே தெரில, வேறு மாதிரி தான் எதாவது நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கேயும் அங்கேயும் ரூமில் அப்போன்னு பார்த்து என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது, இப்போ சொல்கிற மாதிரி கதவை திறந்தா வெளியில் வந்து ஏதாவது பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, இவளை தாண்டி போகாமல் விட்டுட்டோன்னா நிச்சயம் சூர்யா வந்து வந்துடுவான், அதுக்கு நம்ம முதல்ல இங்கேருந்து தப்பிச்சாகணும், என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கும்போது ஆசினியும் நம்ம ஸ்ரீஜாவும் வந்து சாமி வந்து கும்பிட்றாங்க. மாரியை நீங்கள் தாம்மா காப்பாற்றணும், நீங்கள் வந்து இறங்குனீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் சட்டுன்னு அடுத்த நொடியே எல்லா பிரச்சனையும் தீந்துடும், மாரிக்காக எப்போதும் உதவி செய்ய வருவீங்களே, ஏன் இந்த வாட்டி தாமதமாக ஆகுது, வாங்கம்மா வாங்கம்மாங்கிற மாதிரி மனசார வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஸ்ரீஜாவும் நம்ம ஆசினியும் சாமி கும்பிட்ற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் சூர்யா வந்து காரில் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் தான், 5 நிமிஷத்தில் வந்து போயிடலாம் பூங்குன்றோங்கிற மாதிரி சூர்யா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவர் கொஞ்சம் நடிக்கிறாரு. ஏ இங்கே வா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அப்படியே அசந்து வந்து தூங்குற மாதிரி நடித்தோன்னே என்னங்க ஆச்சுன்னு சொல்லி அவசரப்பட்டு வந்து கதவை வந்து திறந்துடுறாங்க. உடனே வந்து அவங்க மனைவியை வந்து தூங்க வச்சிடுறாங்க. ராகேஷ் உடனே வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க தேவி அம்மாவை. அப்பன்னு பார்த்து இவ்வளோ நேரம் வந்து ராகேஷோட ஒய்ஃபை வந்து அப்படியே இருக்கும்போது அந்த நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிறது வராமல் இருந்துச்சு. ராகேஷ் எப்போ அந்த ரூமை விட்டு வெளியே வந்துட்டாங்களோ அப்பயே வந்து துரத்த ஆரம்பிச்சிருது. இவர் கையில் ஒரு பொருளை வச்சுக்கிட்டு இது மாதிரி டிக்கு டிக்குன்னு என்னமோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காப்புல. அது இங்கேயும் அங்கேயும் துரத்திக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. காரில் வந்து தேவி அம்மாவை வச்சு இங்கேருந்து கார் எடுத்துகிட்டு வேக வேகமாக வந்து ராகேஷ் வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து என்னடா அது இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, இனிமேட்டு நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காப்புல ராகேஷ். பின்னாடியே வந்து துரத்திட்டு தான் வந்துட்டு இருக்கு மிரர் வழியாக பார்க்கும்போது. ஒரு பக்கம் சாமியாரை பார்க்கணும்னு சொல்லிட்டு தாராவும் சங்கரபாணியனும் வேக வேகமாக வந்து வராங்க. சிஸ்டர், இந்த மந்திரவாதியாவது நமக்கு வந்து உதவுவாங்களா? நிச்சயம் வந்து ராகேஷ்லாம் வந்து சமாளிக்க முடியாது, ஏன்னா ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் அடிக்கடி வந்துக்கிட்டே தானே இருக்கும். நிச்சயம் இன்றைக்கி நான் முடிவு கட்டாமல் விட மாட்டேன், நமக்கு ஒரு சக்தி வந்து தேவை, அந்த சக்தி வந்து இந்த சாமியார் மூலியமாக தான் நமக்கு கிடைக்குங்கிற மாதிரி தாரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து சூர்யாவும் அவங்க பூங்குன்றமும் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வரப்ப என்ன சூர்யா இங்கே தான் வந்து இருக்கேன்னு சொன்னாங்க, கடைசியில் பார்த்தா இங்கே யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பூங்குன்றம் வந்து வேக வேகமாக வந்து இந்த ரூமில் தான் ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லும்போது தண்ணி எடுத்து அந்த அம்மாவுக்கு வந்து கொடுக்குறாங்க. தண்ணி குடிச்சதுக்கப்புறம் என்னாச்சு சார், இங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா? ராகேஷ் இங்கே வந்தாப்புல அவரை வந்து புத்திசாலித்தனமாக வந்து ரூமில் வச்சு பூட்டிட்டேன். அதுக்கப்புறம் நான் கேட்டுக்கிட்டனால வந்து ஒரு விஷயம் வந்து நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிறது வந்து அமைதியாக வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு அவர் இது மாதிரி நடிச்சாப்புல, நான் நம்பி ஏமாந்து கதவை வந்து திறந்தேன், எனக்கு இப்படி ஆயிடுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை சார், முதல்ல நீங்கள் வந்து போங்க அப்படின்னு சொல்கிறேன். சரிம்மா நான் உதவிக்கு வந்து ஆள் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு சூர்யா வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை வந்து இந்த அட்ரஸுக்கு வந்து அனுப்புகிற மாதிரி காட்டிட்டு வேக வேகமாக பூங்குன்றமும் நம்ம சூர்யா வந்து கார் எடுத்துகிட்டு இப்போ எங்கே போயிருப்பாருன்னு தெரியலையே, இப்போ எங்கேருந்து போய் தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தாரா வந்து அப்படியே அந்த மந்திரவாதி வந்து இருக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்காங்க. அப்போன்னு பார்த்து ராகேஷ் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தோன்னே, மேடம் எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, தேவையில்லாமல் வந்து பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிட்டேன்னு நினைக்கிறேன், எங்கே போனாலும் பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்கு, அதான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, நிச்சயம் அது வரதான் செய்யும், உங்களை காப்பாற்ற வேண்டியது இப்போ என்னோட பொறுப்பு, நம்ம ஒரு மந்திரவாதிக்கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லும்போது, மந்திரவாதிக்கு எங்கே நான் போகிறது அப்படின்னு சொல்லும்போது, நான் இருக்கிற லொக்கேஷனுக்கு வாங்கன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல ஒரு வித விஷயத்தை அனுப்பிச்சி வைக்கிறாங்க. உடனே அந்த இடத்துக்கு வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. சங்கரபாணி வா வந்து உள்ளே போகலாம், உள்ளே போய் வந்து மந்திரவாதி இருக்காங்களா, நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லணும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மந்திரவாதி ஜி மந்திரவாதி ஜிங்கிற மாதிரி சங்கரபாணி வந்து காமெடியாக வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. சுற்றி சுற்றி கூப்பிட்றாங்க, ஆனால் வர மாதிரியே தெரில. ஒருவேளை லீவ் போட்டுட்டு வேற எங்கேயாவது வந்து போயிருப்பாரோ அப்படின்னு சொல்லி சங்கரபாணி வந்து பேசும்போது கரெக்டாக வந்து வந்துடுறாங்க. அந்த இடத்துல நம்ம மந்திரவாதி வந்தோடனே வந்து என்ன வேணும் உங்களுக்கு, எங்களுக்கு ஒரு உதவி வேணும்னு சொல்லி தேவி அம்மாவை நல்லா தூங்க வைக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. சரி நிச்சயம் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஆரம்பத்துலேருந்து சொல்லுங்கள், அப்போ தான் வந்து நான் வந்து எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு உதவி செய்ய முடியும்னு. சங்கரபாணி வந்து ஆரம்பத்துலேருந்து 700 எபிசோட்லாம் உங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கலாம் முடியாது, இது மிகப்பெரிய ஒரு இது அப்படின்னு சொல்லும்போது சொல்லுங்கன்னொன்னே 4-5 சீனை வந்து சொல்லிடுறாங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அப்பாடா எந்த பிரச்சனையும் இல்லை இப்போதைக்கு அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இதெல்லாம் பார்த்தா சாதாரண விஷயம் மாதிரி எனக்கு தெரியவே இல்லைன்னு அவங்க இருக்கலாம் பேசுகிறாங்க. நாங்கள் யோசிக்கலாம் நீங்கள் யோசிக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் மேலே சக்தி இருக்குது தானே செய்யுது அப்படின்னு சொல்லும்போது ராகேஷ் வந்து வெளியில் வெயிட் பண்ணுறாங்க. இங்கே நிறைய வீடு இருக்குது, எந்த வீடு அப்படின்னு சொல்லும்போது ஏ போய் கூட்டிகிட்டு வா, வெளியில் வந்து வெயிட் பண்ணுறாராம். சிஸ்டர் இப்பயே கூட்டிகிட்டு போகணுமா இல்லை 10 நிமிஷம் கழிச்சு வெளியில் போகலாமா அப்படின்னு சங்கரமணி வந்து காமெடியாக சொன்னோன்னே அப்படியே குடுக்குடுன்னு வாசலுக்கு வந்து போகிறாங்க. இங்கே வாங்க சர்மா அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நெளிஞ்சிட்டு இருக்கிறது வந்து வந்துடுது அந்த இடத்துல வீட்டுக்குள்ளேயும். உடனே வந்து அவ்வளோதான், என்ன ஆச்சுன்னு தெரியலையே, என்ன பண்ண போகுதுன்னு தெரியலையே, எங்களுக்கு தானே பட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது யாரும் பயப்பட தேவையில்லைன்னு சொல்லி ஒரு வேரை எடுத்து அது முன்னாடி வந்து போடுறாங்க. உடனே வந்து அதை தாண்டி வர முடியல, இனிமேட்டு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. அப்படிங்களா, பிரச்சனை இல்லையா, அப்படின்னா எங்களுக்கு ஆளுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த கையில் வந்து ஒன்று கொடுங்கன்னு சொல்லி 3 பேரும் வந்து தாரா, சங்கரபாணி, ராகேஷுக்கு 3 பேருக்கும் வந்து கொடுத்துட்றாங்க. அப்புறம் அந்த மந்திரவாதி வந்து தேவியை வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னு வந்து அம்மனே வந்து இருக்காங்கங்கிறத தெள்ள தெளிவாக வந்து புரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல தாராவோட அசிஸ்டண்ட்டு. இப்போ என்ன பண்ணுறது, இது சாதாரண விஷயம் கிடையாது, கொஞ்சம் நம்ம புத்திசாலித்தனமாக தான் கையாடல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன புத்திசாலித்தனம்? ஏன்னா இது சக்தி நிறைஞ்சது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளும் திட்டம் போடணும். நான் வந்து பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லி அங்கே 2-3 வந்து பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. பண்ணி முடித்தோன்னே வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிற விஷயத்த வந்து எந்த இடத்துல வந்து சக்தி கம்மியாக இருக்குங்கிற விஷயத்த வந்து மந்திரவாதி வந்து சொல்கிறாங்க. சரி அப்போனா அந்த இடத்துக்கே வந்து போகலாம், அது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை அதுவும் சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் இதுவும் சொல்கிறீங்க அதுவும் சொல்கிறீங்க, நம்ம கொஞ்சம் புத்திசாலித்தனமாக தான் இருக்கணும். உங்களை நம்பி வந்துட்டோம், நீங்கள் தான் எதுவாக இருந்தாலும் நல்லது வந்து செய்யணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தாரா, ராகேஷ், ஒரு பக்கம் சக்கரபாணி எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. சரிங்க இந்த வாட்டி நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே சூர்யாவும் வந்து அப்படியே வந்து காரில் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம எங்கே போகிறோம் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல திங்க் பண்ணுற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாசாக மாயாஜாலமாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.